Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டுக்கான TNPSC Group 2 and Group 2 தேர்வை நோக்கி நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ வந்து செப்டம்பர் 14 தேர்வு. செப்டம்பர் 1லேருந்து 13க்கு வரைக்கும் இருக்கக்கூடிய டைமில் ரிலாக்ஸ்டாக என்ன பண்ண முடியுன்ற மாதிரி ஷெடியூல் போடுங்க. ரொம்ப ப்ரெஷராக ஷெடியூல் போடாதீங்க, ஓகேங்களா? ஆகஸ்ட் 31ஓட நீங்கள் என்னென்ன தெளிவாக படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கம்ப்ளீட் பண்ண பாருங்கள், ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, லாஸ்ட் டைம்ல நிறைய பேர் வந்து மேக்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா மேக்ஸ் நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும் இல்லையா? ஸோ வந்து மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ வந்து ஒரு இப்போ சிம்பிளிஃபிகேஷன் டாபிக்ஸ் வந்து நான் போட்டு பார்க்குறேன் அப்படின்னா அந்த டெஸ்ட் எழுதி பார்த்தா தான் நான் தெளிவாக படிச்சிருக்கேனான்றது புரியும் இல்லையா? ஸோ இந்த இது வந்து எதுக்காக அப்படின்னா, இந்த வீடியோ வந்து TNPSC Group 2 and Group 2Aக்கான maths test batch பார்த்தீங்கன்னா வீடியோ தான் இது, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதோட பேட்ச் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ தேர்வு நாள், தேர்வு நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. சாரி, 7 மணிக்கு வந்து உங்களுக்கு தேர்வு வந்து வினாத்தாள் வந்து கொடுப்போம், ஓகேங்களா? 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு தேர்வு ஸ்டார்ட் ஆகும். 7 மணிக்கு வினாத்தாள் கொடுத்துருவோம். காலையில் 7 மணிக்குள்ளே நீங்கள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணிடணும், ஓகேங்களா? அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத நாங்கள் ஒரு லிங்க் கொடுப்போம், அதில் அப்லோட் பண்ணிடணும். இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதணும். ஸோ வந்து எல்லா தேர்வுமே OMR ஷீட்டில் தான் எழுதுவோம். ஏன்னா ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக. ஸோ வந்து OMR sheet நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டரில் பிரிண்ட் அவுட் வந்து போட்டு வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு அதில் தான் அட்டன் பண்ணணும். அப்போ தான் வந்து அங்கே உங்களுக்கு OMR ஷீட்டை வந்து நீங்கள் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு மார்க் மைனஸ் ஆகாது. மார்க் மைனஸ் மார்க் இருக்குது OMR ஷீட்டுக்கு, ஓகேங்களா? ஸோ அதை வந்து தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கணுன்றதுக்காக தான் OMR sheet test நடக்குது, ஓகேங்களா? ஸோ PDF டெஸ்ட்டில் நம்ம கொடுக்குறனால நீங்கள் எப்போ வேணாலும் படிச்சுட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கவும் முடியும். ஒரு டைம் அட்டன் பண்ணிட்டு திருப்பி ஒன் டைம் கூட அட்டன் பண்ணி பார்த்துக்க முடியும், ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எழுதிட்டு மார்க் வந்து ரேங்க் லிஸ்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள் அப்லோட் பண்ணுற லிங்க்கில் இருக்கக்கூடிய அந்த மார்க்ஸை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஸோ நீங்கள் எவ்வளோ ரேங்க்கில் இருக்கீங்க, ஸோ இன்னும் நம்ம மேக்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுமா, போதுமானதாக இருக்கா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து லாஸ்ட் 5 இயர்ஸ்க்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கொடுத்துருவோம். அதை நீங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் வந்து பொது தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸை ஒன் டைம் ரீட் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு போங்க, ஓகேங்களா? ஓகே. ஸோ தேர்வு அட்டவணை அப்படின்றத பார்க்கலாம். 15ஆம் தேதி தேர்வு ஸ்டார்ட் ஆகுது. 15ஆம் தேதி உங்களுக்கான தேர்வு தலைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சதவீதம், ஓகேங்களா? 16ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா தனி வட்டி, 17ஆம் தேதி கூட்டு வட்டி. இதெல்லாம் நான் பார்க்கணும்னு நினச்சா வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கே பார்க்குறது அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சிருப்போம், ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸும் உங்களுக்கு இந்த இதில் வந்து ஷேர் பண்ணுவோம். அந்த வீடியோஸ் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா சம்ஸுமே கவர் ஆகி இருக்கும் அந்த சம்ஸில், ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அதில் இருக்கிறதையும் நீங்கள் வந்து மேக்ஸுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னாலே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ எக்ஸ்ட்ரா சம்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஸ்கூல் புக்ஸும் படிச்சிடுறீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸ் ஈஸியாகவே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ 18ஆம் தேதி காலம் மற்றும் வேலை, 19ஆம் தேதி சுருக்குதல் டாப்பிக்கு, 20ஆம் தேதி மீ பெரு பொது காரணி மட்டும். ஓகேங்களா? அதாவது HCF மட்டும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்க்கலாம். 21ஆம் தேதி LCM, மீச்சிறு பொது மடங்கு, மீ போமான்னு சொல்வோம். 22ஆம் தேதி வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 23ஆம் தேதி பரப்பளவு மற்றும் கன அளவு அப்படின்றது. 24ஆம் தேதி நிகழ்தகவு டாபிக் வந்து உங்களுக்கு தேர்வு. அதுக்கடுத்து 25ஆம் தேதி கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்குத்தொடர் வரிசை அப்படின்றது உங்களுக்கான தேர்வு. 26ஆம் தேதி லாபம் மற்றும் நட்டம். இந்த கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் நான் எதுக்காக படிக்கணும், நமக்கு சிலபஸ்லேயே இல்லையேன்னு கேட்டிங்கன்னா நம்பர் சீரிஸ் இருக்கும், எண் தொடர் வரிசை, அந்த டாபிக் கீழே இது கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து லாபம் நட்டம் பார்த்தோம் அப்படின்னா சதவீதம் டாபிக் அப்படின்றது இருக்கும் நமக்கு சிலபஸில், அதுக்கு கீழே கவர் ஆகக்கூடியது. நம்ம எந்த டாப்பிக்கும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? 27ஆம் தேதி சராசரி மற்றும் வயது கணக்குகள் இரண்டும். ஓகேங்களா? 28ஆம் தேதி வந்து காரணவியல் கணக்குகள், அதாவது பகடை கணக்குகள், அதுக்கப்புறம் மிஸ்ஸிங் நம்பர்ஸு, நம்பர் சீரீஸு எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து 30ஆம் தேதி ஒரு மாடல் டெஸ்ட், 31ஆம் தேதி மாடல் டெஸ்ட்டோட முடிஞ்சிடும். செப்டம்பர் 1லேருந்து 13 வரைக்கும் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய மேக்ஸை வந்து நம்ம ஷேர் பண்ணதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும், ப்ளஸ் உங்களுக்கு எந்த டாபிக் வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த டெஸ்ட்டில் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்க மாதிரி தான் இந்த ஷெடியூல் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுக்குரிய எல்லா வீடியோஸுமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை ஒவ்வொன்றா வந்து இதில் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்து ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்க்கவே இல்லைன்னா கூட உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டைமை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக இந்த லாஸ்ட் 15 நாள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி மேக்ஸை வந்து ஈஸியாக லேர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் மேக்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நான் ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா கூட இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி 15 நாளுக்கு வந்து இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் மேக்ஸுக்கும் ஒதுக்கலாம், இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணலாம், இத்தனை சம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது என்னன்றதை பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கான பேமெண்ட் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 150 ருபீஸ். ஓகேங்களா? ஸோ 250 வந்து சொல்லியிருந்தோம். ஸோ வந்து ஆஃபர் அப்படின்றதுனால 150 வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த ஆஃபர் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. கரெக்டாக வந்து இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கான, ஏன்னா இன்றைக்கே வந்து உங்களுக்கான தேதி வந்து டைம் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கே வந்து உங்களுக்கான தேதி வந்து டைம் ஆயிடுச்சு. இப்போயே வந்து 10ஆம் தேதி ஆகுது அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து அடுத்த மாதம் அப்படிங்கும்போது இன்னும் 1 மந்த் தானே மேக்ஸ் இருக்குது. ஸோ வந்து மேக்ஸ் நிறைய பேர் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து 150 ருபீஸ்க்கு வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு 5 டேஸ்க்கு இருக்கும். ஓகேங்களா? இந்த 5 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். 5 டேஸ்க்கு அப்புறம் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு 250 ரூபாய் ஃபீஸ். ஓகேங்களா? ஸோ வந்து இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்க 250 பே பண்ணியிருப்பாங்க. இந்த 5 டேஸ்க்குள்ளே ஜாயின் பண்ணுவீங்க. ஜாயின் யார் யார் பண்ணுறீங்களோ அவங்க வந்து இந்த 150க்குள்ளே இந்த டெஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் இருக்கக்கூடிய இதில் ஒவ்வொருலேயுமே வந்து அவ்வளோ கொஷின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். இப்போ வந்து இதை எப்படி பே பண்ணணும் அப்படின்னா ஜிபே அல்லது ஃபோன்பே இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 6381249063 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிடணும். ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லணும் அப்படின்னா மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா நம்மளோட தமிழ் டெஸ்ட் பேட்ச் ரன் ஆகிட்டு இருக்கு, ஃபுல் பேட்ச் ரன் ஆகிட்டு இருக்கு, காலேஜ் படிக்கிற பசங்க நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டடி வந்து டைம் வந்து ஈவினிங் வந்து படிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு நம்மள்ட்ட வந்து ஃபுல் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. அந்த ஃபுல் பேட்சில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் படிக்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த பேட்சில் ஜாயின் பண்ண கேட்குறீங்கன்றது எங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் வந்து மேக்ஸ் பேட்ச் ஜாயின் அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணுமோ அந்த வீடியோஸும் நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கான பொன்னான வாய்ப்பு. ஏன்னா இந்த 5 டேஸ் மட்டும் தான் இந்த 150 ஆஃபர் இருக்கும். ஸோ வந்து அடுத்து 250 மாறிடும். 100 வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து 150 இருக்கும்போது நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக கால் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் நிறைய கொஷின்ஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ சம்மந்தமாக எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேட்டுட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு குரூப் 2க்கான டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.